ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் வசிக்கிற அனைத்து இந்தியர்கள், தமிழர்கள் மற்றும் அனைத்து வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கும் மிக முக்கியமான தகவல் ஒன்று வந்திருக்கு. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சிவில் ஐடி ரெனியூவல்னு சொன்னாலே நீங்கள் Public Authority for Civil Information ஆஃபீஸுக்கு போகணும், ரொம்ப நேரம் க்யூவில் நிற்கணும், லீவ் போடணும், ரொம்பவே டென்ஷனாக இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் சிவில் ஐடியை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டிஜிட்டலாக ரினியூ பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகவே தேவையில்லை, மொபைல்லேயே முடிஞ்சிடும் ஈஸியாக. இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது என்னென்னா, இந்த புதிய விதி ஏன் கொண்டு வந்தாங்க, எப்போ இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது, முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, step by step renewal process எப்படி, ரெனியூ பண்ணணும்னா எவ்வளோ ஃபீஸ் ஆகும், அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுறது, வார்னிங், மிஸ்டேக்ஸ், இது எல்லாத்தையும் கிளியராக பார்க்கலாம். வெளிநாட்டவர்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீவியஸ் சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னா, முன்னாடி சிவில் ஐடி ரினியூ பண்ணணும்னா நீங்கள் பிஏசிஐ ஆஃபீஸ்க்கு நேரில் போகணும், அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கே ரொம்ப டிலே ஆகும், நீண்ட வரிசையில் காத்திருக்கணும், சில நேரம் டாக்குமெண்ட் மிஸ்ஸிங்னு திருப்பி அனுப்பிடுவாங்க. வேலை வந்து லீவ் எடுக்க வேண்டிய நிலைமை வந்து உங்களுக்கு வரும். பர்டிகுலராக வெளிநாட்டவர்களுக்கு இது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கம்பெனியில் லீவ் தர மாட்டாங்க, ஸ்பான்சர் டென்ஷன் இருக்கும், ஓவர் ஸ்டே ஃபைன் ரிஸ்க் இருக்கும். இதனால் நிறைய பேர் late renewal, penalty, legal issue இது எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. குவைத் கவர்மெண்ட் ஏன் திடீர்னு இந்த டிஜிட்டல் ரெனியூவல் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கவர்மெண்ட் சர்வீஸை ஈஸியாகவும் ஃபாஸ்டாகவும் மாத்துறதுக்காக தான். ஆஃபீஸ் க்ரௌடை ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும், வெளிநாட்டவர்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும், குவைத் விஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வந்து ஃபுல்லாகவே டிஜிட்டலாக மாற்றுறது தான். அப்புறம் வந்து ஃபேக் அண்ட் டூப்ளிகேட் ரெக்கார்டை அவாய்ட் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த டிஜிட்டல் ரெனியூவலை கொண்டு வந்திருக்காங்க. குவைத் கவர்மெண்ட் ஏற்கனவே Sahel app, mobile I D, online services இது எல்லாமே ப்ரொமோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பு தான் இந்த சிவில் ஐடி டிஜிட்டல் ரெனியூவல். இந்த டிஜிட்டல் சிஸ்டம் எப்போ இருந்து நடைமுறைக்கு வரப்போகுதுன்னா, பிஏசிஐ அதிகாரப்பூர்வமாக அறிவித்த தகவல் படி இந்த டிஜிட்டல் ரெனியூவல் சிஸ்டம் இப்போ ஆக்டிவாக தான் இருக்கு. Kuwaiti citizens and expat residents ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய சிவில் ஐடி வேலிட் ஸ்டேட்டஸில் இருக்கணும். உங்களுடைய சிவில் ஐடி எக்ஸ்பயர்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சுன்னா ஸ்பெஷல் கேஸில் வந்துடும். இந்த நியூ சிஸ்டமில் என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்போ civil I D renewal hundred percentage ஆன்லைனில் பண்ணிக்கலாம். எந்த ஆஃபீஸையும் நேரில் விசிட் பண்ண தேவையில்லை. மொபைல் இல்லைன்னா லேப்டாப் போதும், அதுலேயே நீங்கள் சிவில் ஐடி ரெனியூவல் பண்ணிக்கலாம். எந்தெந்த பிளாட்ஃபார்ம்லலாம் அவைலபிள்னு பார்த்தீங்கன்னா, இ கவர்மெண்ட் போர்ட்டல், அப்புறம் பிஏசிஐ அஃபீஷியல் வெப்சைட், அப்புறம் பிஏசிஐ மொபைல் அப்ளிகேஷன், நெக்ஸ்ட் வந்து குவைத் மொபைல் ஐடி ஆப், அப்புறம் வந்து சாகில் ஆப். இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் சிவில் ஐடி ரெனியூ பண்ணிக்கலாம். சிவில் ஐடி ரினியூ பண்ணுறதுக்கு ஃபீஸ் பே பண்ணணும். உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டிஜிட்டல் ஐடி யூஸ் பண்ணி வீட்டில் இருந்தபடியே நீங்கள் ஆன்லைனில் சிவில் ஐடி ரெனியூவல் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ரெனியூவல் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, பிஏசிஐ வெப்சைட் இல்லைனா மொபைல் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு சிவில் ஐடி ரெனியூவல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஸ்டெப் டூ வந்து பார்த்தீங்கன்னா சிவில் ஐடி நம்பரை என்டர் பண்ணணும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணணும். ஸ்டெப் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ரெனியூவல் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அப்ராக்சிமேட்டாக ஃபீஸ் வந்து அஞ்சு கேடி இருக்கும். ஸ்டெப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிரும். ஸ்டெப் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிவில் ஐடி ரெனியூவல் வந்து ரெனியூவல் ஆயிருச்சா இல்லையான்ற ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் பிஏசிஐ அப்ளிகேஷன் இல்லைனா சாகில் ஆப்பில் பார்த்து செக் பண்ணிக்கிறலாம். டிஜிட்டல் சிவில் ஐடியை நீங்கள் மொபைல் ஐடி ஆப்பில் பார்த்துக்கிறலாம். போலீஸ் செக் பண்ணும்போது நீங்கள் டிஜிட்டல் சிவில் ஐடியை காமிச்சிக்கலாம். கவர்மெண்ட் சர்வீஸ், ஐடென்டிஃபிகேஷன் பர்பஸ் இது எல்லாத்துக்குமே டிஜிட்டல் சிவில் ஐடியை யூஸ் பண்ணிக்கிறலாம். டிஜிட்டல் சிவில் ஐடியை நீங்கள் மொபைல் ஐடி ஆப்பில் பார்த்துக்கிறலாம். போலீஸ் செக் பண்ணும்போது நீங்கள் டிஜிட்டல் சிவில் ஐடியை காமிச்சிக்கலாம். கவர்மெண்ட் சர்வீஸ், ஐடென்டிஃபிகேஷன் பர்பஸ் இது எல்லாத்துக்குமே டிஜிட்டல் சிவில் ஐடியை யூஸ் பண்ணிக்கிறலாம். டிஜிட்டல் ஐடி வந்து லீகல் வேலிடு தான். ஃபிசிக்கல் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா பிஏசிஐ மிஷின் இல்லைனா கலெக்ஷன் சென்டரில் இருந்து தான் கலெக்ட் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. Only official application and official website மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஃபேக்கான லிங்க்ஸ், ஏஜென்ட்ஸ், வாட்ஸ்அப் ஆஃபர்ஸ் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. சிவில் ஐடி எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடியே கரெக்டாக ரெனியூவல் பண்ணிடுங்க. லேட்டாக ரெனியூவல் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைன் போடுவாங்க, லீகல் இஷ்யூ ஆயிரும். மொபைல் ஐடி அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஜிட்டல் சிஸ்டம் மூலமாக என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்குதுன்னா டைம் ரொம்ப சேவ் ஆகும், மணி சேவ் ஆகும். பிஏசிஐ ஆஃபீஸில் போய் டென்ஷன் ஆக தேவையில்லை. வெளிநாட்டவர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிஜிட்டல் சிஸ்டம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், செக்யூராகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் குவைத்தில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சிவில் ஐடி வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான டாக்குமெண்ட். இந்த டிஜிட்டல் சிஸ்டமை சரியாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிலே பண்ணாதீங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.